இதன்ன மம. அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். நான் இப்போ இருப்பது சின்ன ஒரு ஊர், திருப்பூர், பழனி, கரூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, இந்த ஊரால் சூழப்பட்ட ஒரு தாராபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர். இங்கே நாம் இருக்கிற பகுதியில் வெளியில் நடந்தால் ஏதோ பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு உணர்வு தான் வருது. சுற்றிலும் முக்கால் பைஜாமா, உள்ளேயும் முக்கால் வெளியிலையும் முக்கால். நம்ம நகரம் வந்து ஒரு முப்பது வருஷம் முன்னால் நாம் பார்த்தபோது இது இப்படி இல்லை. இது எங்கே திரும்பினும் எங்கே நோக்கினும் சரிப்பா இவெல்லாம் படித்தா சரியாயிரும், படிப்பு படித்து டாக்டர் ஆகிட்டாங்க, இன்ஜினியர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் சரியாக போயிடும், இந்த மதவெறியெல்லாம் இருக்காது, உயிரை கொல்ல கொல்ற ஆசை இருக்காது, ஃபத்வா விடுற ஆசை இருக்காது, பாம் ஏகே ஃபார்ட்டி செவன்கிற மொழியெல்லாம் மாறிடும் அப்படின்னுலாம் பேசுகிறாங்க. நம்மளை நாமே ஏமாற்றிக்கிறோம். ஒசாமா பின் லேடன் பிளேன் எடுத்துன்னு போய் அந்த கட்டடங்களை தகர்த்து மூவாயிரம் ஐயாயிரம் பேர் கொன்ன ஆள் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான், சிவில் இன்ஜினியர். இப்போ தில்லியில் நேற்று ஒரு பாம் பிளாஸ்ட். முதல்ல காரில் இருக்கிற சிலிண்டர், கேஸ் சிலிண்டர் தான் வெடிச்சுது அப்படின்னு தான் நினச்சாங்க எல்லோரும். ஆனால் அதில் அம்மோனியம் நைட்ரேட் கிடச்சிருக்கு. அது பயங்கரமான ஒரு வெடி வெடிப்பொருள், வெடி மருந்து. சுற்றி இருக்கிற பல வண்டிகள் எல்லாம் பொசுங்கி இருக்கு. காருக்குள்ளே இருந்தால் மூணு பேர் இறந்து போயிருக்கிறாங்க, வெளியில் இறந்துருக்கிறாங்க. ரெண்டு மணி நேரம் ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில், ரிக்ஷா ஸ்டாண்டில் இருந்துட்டு அங்கேருந்து அப்புறம் ரெட் ஃபோர்ட்டை நோக்கி நகர்ந்திருக்கு, அது வெடிச்சிருக்கு. இது நேற்று நடந்தது. இது ஏதோ ஒரு இடத்துல நடந்த ஒரு பயங்கரவாதம் அப்படி இல்லை, பிளாஸ்ட்டு சிலிண்டர் தான் பிளாஸ்ட்டு, ஒரு ஆக்சிடெண்ட்டு, இது பெரிய பயங்கரவாத நிகழ்ச்சி இல்லை அப்படின்லாம் பலர் உடனே பேச ஆரம்பிப்பாங்க. உண்மைதான். டிசம்பர் ஏதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் தில்லியில் இந்த மாதிரி பாம்பிளாஸ்ட் நடக்கலை. பதினாலு வருஷம் பெரிய ரெக்கார்டு அது. மோடி அரசாங்கம் எவ்வளோ நல்லபடி ஒரு ஏற்பாடு இருக்குது, அதுக்கு ஒரு ஒரு சான்று இது.
டெல்லியில் பதினாலு வருஷம், ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பயங்கரமான பிளாஸ்ட்டு டெல்லியில் மட்டும். நாற்பது பேர், பதிமூணு பேர் அப்படின்லாம் செத்துருக்காங்க. ஆனால் பதினொன்றுக்கு அப்புறம் ஒரு பிளாஸ்ட்டு கூட இல்லை. அப்போ இது ஏதோ நடந்தது அப்படின்னு தோணித்து. ஆனால் தோண்ட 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 அதில் வரக்கூடிய உண்மைகள் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. நமக்கு நம்ம சுற்றி இருக்கிறவங்க மேலே சந்தேகம் வருது. அவன் ஒரு டாக்டராக இருந்தால் அவங்ககிட்ட போய் நம்மளை உடம்பை செக்கப்புக்கு கொடுக்கவோ, நமக்கு ஊசி போடவோ, நம்ம மேலே ஆப்ரேஷன் செய்யவோ அவனை அனுமதிக்க ஒரு தயக்கம் வருது, பயம் வருது. இவன் என்ன பண்ணிடுவான்னு. ஆஸ்திரேலியாவில் ஒரு டாக்டர் அங்கே காசாலேருந்து போய் அங்கே பலஸ்டீன்லேருந்து அங்கே ஆஸ்திரேலியாவில் போய் பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறாங்க. அவன் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இது வரைக்கும் விஷ ஊசி போட்டு கொண்டு இருக்கிறான். அவனுடைய இதில் நெக்லிஜென்ஸ்னு ஏதோ சொல்லி தப்பிக்க முடியும். ஐம்பது பேர் ஜோர்டான்னு நினைக்கிறேன், ஜோர்டான்லேருந்து அங்கே ஆஸ்திரேலியாவில் போய் ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறான். தன்னுடைய மதத்தை சார்ந்தவங்களை தவிர மற்றவங்களை செலக்டிவாக இந்த மாதிரி ரொம்ப பல கொலைகள் ஆனப்புறம் அவனை கண்டுபிடித்து அவனை பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இவன் டாக்டராக இருந்தால், இவன் ஒரு ஹோட்டல் நடத்துகிறவனாக இருந்தால் நமக்கு சந்தேகம் வருது, இது எதை கலப்பான்னு அப்படின்னு. அந்த சமுதாயத்தில் இதை பற்றிலாம் ஒரு கவலை, இதை பற்றி ஒரு கண்டனம். டெல்லியில் வந்து பாம்பிளாஸ்டில் செத்துருக்கான்னா மொரிஷியஸும் ஜப்பானும் ஸ்ரீலங்காவும் அவங்கெல்லாம் அனுதாபம் தெரிவிக்கிறான், அவன்லாம் கண்டனம் கண்டினான். ஆனால் இந்த சமுதாயத்துக்குள்ளே இதை பற்றி பேச்சு வரமாட்டேங்குது. படித்த டாக்டர், ப்ரொஃபஸர், பெரிய ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர், அந்த காலேஜோட லேப் அல்ஃபமாவோ ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி அது இவங்களோட இது. அந்த லேபில் எப்படி ரசாயனங்கள், கொல்லக்கூடிய ரசாயனங்களை தயார் பண்ணுவோம் ஆராய்ச்சி நடக்குது, தயார் பண்ணுறாங்க லேபில். இது வரைக்கும் கைதானவங்க நாலு டாக்டர்கள். அந்த காரண செத்தவன் ஒரு டாக்டர், பிடிபட்டவன் டாக்டர், ஒரு பெண் டாக்டர். அந்த பெண் டாக்டர் ஜெய்ஷே முகமதுடைய பெண் படை, பெண்கள் படை. அந்த படைக்கு நம்ம தேசத்தில் அவ ஏஜென்ட், பெண் டாக்டர். எனக்கு அவங்கெல்லாம் பே பேரை ஞாபகம் வச்சுக்கிட்டு பேர் சொல்லவும் விருப்பம் இல்லை.
காஷ்மீர்லேருந்து தெலுங்கானா, ஹைதராபாத் வரைக்கும் டாக்டர்கள் பிடிபட்டிருக்காங்க இந்த குண்டு கேஸில். இதெல்லாம் அக்டோபர் மாதம் கடைசியில் தொடங்கிது. அக்டோபர் இருபத்தி ஏழு எவனோ ஒருத்தன் வந்து எல்லா இடத்துலையும் ஜெய்ஷே முகமது அருப இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் பாம்பு போட்டு அவன் அவனுடைய மைத்துனன் செத்தான், மாப்பிள்ளை அவனுடைய தங்கையுடைய கணவன் செத்தான். அதில் பதிமூணு பேர் செத்தாங்க அவங்க வீட்டில். ஜெய்ஷே முகமது அந்த ஆள் ஜஹீர் என்னமோ பேர், அவனுடைய தங்கை இந்த பெண்கள் படையை ஆரம்பிச்சிருக்கிறார் பாகிஸ்தானில். அந்த பெண்கள் படைக்கு இந்த பெண் டாக்டர் ஒரு படித்தவங்களை கொண்டு வா, சயின்டிஸ்ட்டுகளை கொண்டு வா, இவங்களெல்லாம் நம்ம ஜிஹாது மனப்பான்மையை ஏற்படுத்துவோம். எங்கே இவங்களை வைத்து யாரோ ஒன்று ரெண்டு பாம்பு வச்சு கொல்றதில்லை, ஆயிரங்களில் கொல்வதற்கான தயாரிப்பு. நான் போன தடவை ஒரு வீடியோ போட்டேன், விஜயினில் ஒருத்தன் பிரசாதத்தில் கலந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரை சாகடிக்கிற கண்ணோட்டத்தோடு போயிட்டு பாகிஸ்தானில் இந்த மருந்தை வாங்கினது. அந்த இடத்துல நட்பு பிடித்து உஜ்ஜைன் கோவிலில் அவன் செஞ்சிருக்கிறான். இப்போது இந்த புல்வாமாங்கிற இடத்துல இந்த இருபத்தாறு பேரை கொன்னான்ல, நான் அங்கேருந்து இவெல்லாம் பெரிய படிப்பு படிச்சு ஆவேசம் இருக்குது, ஃபத்வா அது இதுன்னு சொல்லி ஜ என்னமோ பேரெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக நாலு தட்டு தட்டினா எல்லாம் வடிஞ்சு போயிடும் இந்த ஆவேசம் எல்லாம். எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுத்து ஃபுல் குரூப்புக்கு பிடிச்சிருக்கிறாங்க. சஹரான்பூர் உத்தரப்பிரதேஷில் ஒரு ஆள் டாக்டர், கவர்மெண்ட் காலேஜில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டர். தில்லி ஃபரிதாபாத்தில் ஒரு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர். தில்லியில் பிடிபட்டது ஒரு டாக்டர், சைனாலேருந்து படிச்சுட்டு வந்திருக்கிறார். அதை தவிர இவனுடைய ஒரு வீட்டில் ஒரு ரூம் எடுத்து வாடகைக்கு வச்சுருக்கிறாங்க டெல்லியில் ஃபரிதாபாத்தில். அந்த ரூமில் முந்நூற்றி முந்நூற்றி சொச்ச கிலோ வெடி மருந்து, A K forty seven, A K fifty six, அந்த குண்டுகளுடைய மேக்சின்னு எல்லாம் கிடச்சிருக்கு டாக்டருடைய அறையில், டாக்டருடைய வீட்டில். அதுக்கு முன்னால் ஹரியானாவில் ஒரு ஒரு இடத்துல இவன் வந்து ஆமணக்கு கொட்டையிலேருந்து ஒரு விஷத்தை ரெடி பண்ணுறான். ஆமணக்கு கொட்டையில், அந்த ஆமணக்கு கொட்டையில் வர விஷம் ஒரு சொட்டு போட்டால் நம்மளுடைய த நம்ம ஊர் தொண்ணி த தண்ணி தொட்டியில் போட்டால் அந்த தண்ணீர் தொட்டிலேருந்து தண்ணி குடிக்கிற பத்தாயிரம் பேர் சாக முடியுமா?
விட்ட பயங்கரமான விஷமா ஒரு லெட்டர் நமக்கு வருது, அதுக்கு அதில் படவை அந்த பவுடரை தடவி, இது நான் எப்போ கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மாதிரி ஒரு விஷயம் ரொம்ப வருஷம் முன்னால். அந்த பவுடர் சும்மா கொஞ்சமாக மூக்கில் போனால் ஒரு பத்து சில நிமிஷங்களில் உயிர் போயிடுமா. அப்படிப்பட்ட ஒரு விஷம் அது மூவாயிரம் கிலோ கிடச்சிருக்கு. மூவாயிரம் கிலோ, மூணு டன், மூவாயிரம் கிலோ வச்சு பத்து லட்சம் பேரை கொல்ல முடியும். இவன் என்ன நினைக்கிறான்? இந்த நம்ம இப்போ இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் ஆவேசமாக பேசியிருக்காரு, இவங்களெல்லாம் நாங்கள் விடமாட்டோம், இவர்களெல்லாம் நியாயத்துக்கு முன்னால் நிறுத்துவோன்னு. நம்ம ஊர் கோர்ட்டை வச்சு எனக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குது. இது நியாயத்துக்கு முன்னால் நிறுத்துவோம். கோர்ட்டில் கேஸ் நடக்கும் நாலு வருஷம், ஹைகோர்ட்டுக்கு போகும் ஆறு வருஷம், சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும் ஆறு வருஷம், அதுக்கப்புறம் பிரசிடெண்ட்டுடைய கருணை மனுக்கு போகும் மூணு வருஷம் நாலு வருஷம். அவன் பாட்டுக்கு வாழ்க்கை இருபத்தஞ்சி வருஷம் ஊரில் ஆயிரம் பேரை கொண்டுட்டு ஜெயிலில் இருப்பான். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து தூக்கு மேடை அப்படின்னு இத்தனை எல்லாரும் சொன்ன பிறகும் அவனை தூக்கு மேடையில் போக போட த பயம் கசாபை. அந்த இன்னொரு ஆள் ப காஷ்மீர் பயங்கரவாதியை விடிகாலில் மூணு மணிக்கு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக இங்கேருந்து நாக்பூருக்கு கூட்டின்னு வந்து நாக்பூரில் தூக்கில் போட்டாங்க. அது செய்தி வரக்கூடாது, பரபரப்பு ஆகக்கூடாது, கலவரம் வரக்கூடாது, அவ்வளோ பயம். இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாதா? இவன் வாட்ஸ்அப்பில் எழுதுவது, ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் படம் போடுவது, படம் போட வேண்டாயா? ஏதாவது இந்த மாதிரி பயங்கரமாக நடந்தால் அதுக்கு பாராட்டு செஞ்சு குதிக்கிறான் பாரு, அதெல்லாம் க தனியாக எடுத்து அவங்களெல்லாம் கவனிக்க வேண்டாமா? நம்ம இவங்களை வந்து இப்படி நம்ம பக்கத்துலேயே, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எங்கே பாம்பு வச்சுருக்கிறான், எந்த இடத்துல வெடிக்க போகுது, எந்த இடத்துல துப்பாக்கி இருக்குது, யாரை கொல்றான், ஏதோ ஒரு பழி வாங்கின தப்பு செய்தவனை மட்டும் கொன்னா இல்லை, பொதுவாக எல்லோரையும் மார்க்கெட்டில் வச்சு எல்லோரையும் கொல்ல முயற்சி பண்ணுறான். பிரசாதத்தில் மருந்தை கலந்து ஆயிரக்கணக்கில் பக்தர்களை கொல்ல முயற்சி பண்ணுறான். ஓப்பா, தெரியல இதெல்லாம் எங்கே போய் முடியும். ஒரு மதம் அடிப்படை அஃபிஷியலாக இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஆதரவாக நிற்கிறது. மதத்தில் எவனும் இதில் பிடிபட்டவன் ஒரு மௌல்வா மௌலானா. நம்ம ஒரு மௌலானான்னா நம்ம ஒரு ஒரு கோவில் பண்டிதர், கோவில் அர்ச்சகர் மாதிரி பூஜை பண்ணுறவர்னு நாம் நினைக்கிறோம் அவன் ஆன்மீக ஆளுன்னு. மௌலானா பிடிபட்டிருக்கான் அந்த பயங்கரவாதத்தில்.
சில நாட்களுக்கு முன்னால் யூபியில் ஒரு மதர்சால, அதாவது நம்ம ஊர் வேத பாடசாலை மாதிரி அவன் குரானை சொல்லிக் கொடுக்குற இடம் நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். அங்கே போலி நோட்டு தயார் பண்ணுற ஒரு போலி நோட்டு தயார் பண்ணுற ஒரு மிஷினை வச்சுருக்கிறான் மௌலானா, குரான் சொல்லி கொடுக்குறவன். என்ன செய்ய முடியும் இதில்? நமக்கு பாகிஸ்தான் வெளியில் ஒரு எதிரி, இந்த பக்கம் பெங்கால் பங்களாதேஷ் ஒரு எதிரி அப்படின்னு வச்சுக்கிட்டா, நம்ம ஊரில் நம்ம தெருவில் நம்ம ஊர்லேயே பக்கத்துலேயே அவனோ ஒருத்தன் ஒழிஞ்சு உட்காந்துருக்கிறான். அவன் யாருன்னு நமக்கு கண்டுபிடிக்க முடியல. என்ன பண்ணுறான், எதுக்காக? இன்றைக்கி ஒருத்தன் இந்த மேளத்தை வாசிச்சுட்டு ஒரு சின்ன கஞ்சீரா மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் விற்றுட்டு வந்தான். நான் ரோட்டில் உட்காந்து கீதையை சொல்லிகிட்டு இருந்தேன், காருக்குள்ளே உட்காந்து. எங்கிருந்து வந்தேன்னு கேட்டேன். அவன் தில்லியிலேருந்துனா. இது நீ ரோஹிங்கியா துணுக்கம் தானே, பங்களாதேஷ் தானே வந்திருக்கிற அப்படின்னு உடனே கிளம்பி போயிட்டான். இவன் இங்கே உட்காந்துருக்கிறான் தாராபுரத்தில், இங்கே மேலே விற்றுட்ருக்கிறான் வெளியில் கஞ்சீரா மாதிரி ஒன்று பிளாஸ்டிக்கில். யார் எங்கே எந்த பொந்துக்குள்ளே எந்த பூதம் இருக்குன்னு தெரியாத மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த எதிரிகள் பரவி இருக்கிறாங்க. உடனே எல்லோரும் அப்படியான்னு கேட்பீங்க. எல்லோரும் அப்படியா? ஆனால் மௌனமாக இருக்கிறான்ல, அநியாயத்தை பார்த்து கண்டிக்கிறதில்ல. படித்த ப்ரொஃபஸர் இதை வந்து கண்டிக்க மாட்டேங்கிறான், இது தவறு, யூனிவர்சிட்டியில் இப்படிப்பட்ட ஆராய்ச்சி நடக்கூடாது, உயிர்கொல்லி விஷமருந்தை கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சி. தெரியல. சில சமயம் இது பயங்கரமான விளைவாகும் போல இருக்குது. தெருக்கு தெரு, தெருக்கு தெரு. ஆனால் நாம் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தயாராக இருக்கிறோமா? நம்மக்கிட்ட அதற்கான தயாரிப்பு இருக்கா? அதுக்கான ஆயுதங்கள் இருக்கா தெரியும். நம்ம ஊர் நம்ம எல்லாம் முழுக்க போலீஸை நம்பி இருக்கிறோம். போலீஸ் காப்பாற்றும் நம்மளை, இன்டெலிஜென்ஸ் எல்லாம் தன் தன் வேலையை கரெக்டாக செய்வாங்க அப்படின்னு நம்பிக்கையில் நாமெல்லாம் உட்காந்துருக்கிறோம். படு பயங்கரமான விஷயம் நடந்திருக்கு. சரி, ஏதோப்பா கடவுள் தான் காப்பாற்றணும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.